தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் நலமா இருக்கீங்களா? நீங்க நலமோட வாழ முருகப்பெருமானை வணங்கி ஒரு நல்ல நாள்ல உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. கண்டிப்பா இந்த நல்ல நாள்ல ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு விஷயத்தை தான் நம்ம பத்தி பேச போறோம். என்னன்னா, பொதுவாகவே நாலேஜா ஒருத்தர் இருக்கிறாரு, நல்ல சிந்தனையோட இருக்காரு, ஒருத்தர் நல்ல வளர்ச்சி நிலையில இருக்காரு, ஒரு பிசினஸ்ல ரொம்ப மிகப்பெரிய செல்வாக்கா இருக்காரு, எந்த பிசினஸ் செஞ்சாலும் அவர் சக்சஸ் ஆகுறாரு. நம்ம பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்குலாம் ஒரு சிலர் இருப்பாங்க. நம்மளே பார்ப்போம், என்னடா அவருக்கு மட்டும் இப்படி இருக்காங்க, நம்மளும் உழைக்கிறோம், நம்மளும் பாடுபடுறோம், நமக்கு மட்டும் ஏன்டா இவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு கூட நம்ம நிறைய நேரங்களில் யோசனை பண்ணியிருப்போம். அந்த சூழலை உருவாக்குறவரே புதன் தான். ஏன்னா நம்ம நல்லா திங்க் பண்ணி நல்லா பாசிட்டிவா நம்மளை வச்சுக்கிட்டா தானே நம்ம அடுத்த கட்ட லெவலுக்கு போக முடியும். அப்பேற்பட்ட புத பகவான் இந்த டைம்ல இந்த ஜூன் மாசத்துல கரெக்டா பதினேழாம் தேதி அன்னைக்கு பதினாலாம் தேதி அன்னைக்கு கரெக்டா அவர் எங்க போறாரு அப்படின்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார். அந்த மிதுன ராசிக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் தான் அந்த ராசியுடைய சொந்த வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். கிரகங்களின் அதிபதியே புத பகவான். அப்பேற்பட்ட புதன் ராஜாகன்னு சொல்லக்கூடிய கிரகங்களின் ராஜான்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானோட இணைகிறார். அந்த ஒரு சூழல் அவருடைய சொந்த வீடு, அது இல்லாம சூரியனோட இணைகிறாரு. இது இல்லாம ராசி, உங்க ராசின்னா பொதுவாகவே பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே சுக்கிரன் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே விரும்புவோம் அல்லவா? அந்த சுக்கிர பகவானும் இணைகிறார். அப்ப கிட்டத்தட்ட மூன்று கிரகங்களுடைய இணைவு கிட்டத்தட்ட இந்த ஒரு ஷார்ட் பீரியட் அப்படின்னா ஜூன் பதினாலுல இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது, ஒரு பதினஞ்சு நாள் தான். ஆனா இந்த பதினஞ்சு நாள் இந்த மூன்று கிரகங்கள் இருக்காங்க. இந்த பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட அது ஒரு ஆறு ஏழு நாள் கழிச்சு அதுக்கப்புறம் தான் மாறாரு. ஆனா என்னன்னா ரெட்டை பயிற்சிங்கிறது இந்த புதனை மட்டும்தான். இந்த புதன் பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா வந்து மிதுன ராசி கடகராசிக்கு பயிற்சியா இருக்க முடியும். பலதரப்பட்ட நன்மைகளை உங்களுக்கு செய்யறார். அவரு என்னெல்லாம் செய்ய போறாரு, உங்களுக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவா வச்சுக்க போறாரு அப்படிங்கிறத மிக டீட்டெயில் நம்ம பார்க்க போறோம். விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த புதன் பகவானுடைய இந்த இரட்டை பயிற்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய நல்ல நன்மைகளை ஒரு பாசிட்டிவான ஒரு மாற்றத்தோட தான் கொடுக்க போறாங்க. கிட்டத்தட்ட நிறைய சிரமங்களையும் நிறைய தடைகளையும் தடுமாற்றங்களையும் பொதுவாகவே நீங்க நிறைய சந்திச்சுட்டே தான் இருக்கீங்க. ஏதாவது ஒரு நன்மை நடக்காதா? ஏன்னா வந்து நிறைய பேருக்கு இன்னைக்கு வேலையில பிரச்சனை, பிசினஸ்ல பிரச்சனை, அதே மாதிரி ஃபேமிலியில கூட நிறைய பிரச்சனை விருச்சிக ராசிக்காரங்க சந்திக்கிறத பாக்குறோம். இப்பேற்பட்ட சூழல்ல புத பகவான் பாத்தீங்கன்னா ஏழாம் வீட்டுல இருந்தவர் எட்டாவது வீட்டுல அவர் போய் அமர்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல இடம். அது அவருடைய சொந்த வீடு மிதுன ராசியில. அது இல்லாம ஏழாம் அதிபதியான சுக்கிரனோடு இணைகிறாரு. கிட்டத்தட்ட ஏழாம் அதிபதி வந்து சுக்கிரனோட அந்த புதன் இணைகிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு. இது கூட சூரிய பகவான் இணைகிறது மிக சிறப்பு. கிட்டத்தட்ட இந்த திரிகிரக யோகம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல வரும். இது இல்லாம ஏழுல குரு கலஸ்தர குருவா இருக்காரு, நாலுல சனி வேற இருக்காங்க. கிட்டத்தட்ட ஐந்துல பூர்வ புண்ணிய சாந்தல் ராகு, கிட்டத்தட்ட லாபஸ்தானத்துல கேது. கண்டிப்பா உங்களுக்கு இந்த பீரியட்ல இந்த ஒரு பிப்டீன் டேஸ் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் பீரியடா இருந்தாலும் கூட உங்களுடைய பிஸ்னஸ்ல லாபகரமான சூழலும் புதிய உத்திகளை கையாளக்கூடிய ஐடியாக்கள் கிடைக்கும். ஏன்னா நாலேஜ் அதிகப்படக்கூடிய ஒரு டைம் தான் அந்த நேரம். உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனை ஒரு பாசிட்டிவாக கொண்டு போகும். இதை தான் பண்ணணும், இப்படிதான் பண்ணணுங்கிறது இல்லாம இதை தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. அந்த முடிவு உங்களுக்கு மிகப்பெரிய பெட்டரான ரிசல்ட்டையும் கட்டாயமா கொடுக்க போகுது. ரொம்ப நாள் தடைப்பட்ட பணம் வந்து சேரும். ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த ஒரு விஷயங்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்கன்னா அரசு சார்ந்த அனுகூலங்கள் கிடைக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய மேலில் இருக்கக்கூடியவங்க மூலியமாக சில சப்போர்ட் ஆதரவுகள் கிடைக்கும். மக்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து ரொம்ப நாள் தராத பணம் வராத பணம் வந்து சேரும். கடன் கிடைச்சிருச்சு, கடன் வாங்கியாச்சு, கடனை எப்படி வந்து கரெக்டான முறையில் கொண்டு போறதுன்னு தெரியாம இருந்தீங்கன்னா இந்த நேரங்கள்ல அதுக்கான வழி தேடல்கள் கரெக்டா இருக்கும். ஒரு வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, சொத்து சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான முடிவுகளை தான் எடுப்பீங்க. பழைய சொத்தை புதுப்பிக்கக்கூடிய சூழல்கள் உருவாகும். விரைய செலவாக தான் கன்வெர்ட் ஆகிற மாதிரி இருக்கும். பட் அது சுப செலவாக உங்களுக்கு வந்து ரெட்டிப்பாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டங்களில் திருமண தடை இருக்கிறவங்களுக்கு திருமணம் விலகிறதுக்கும் திருமணம் சார்ந்த சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறது. இதுதான் மாப்பிள்ளை இப்படிதான் பார்க்கணும். ஒரு சிலருக்கு ஐடியாவே இருக்காது, எந்த மாதிரி ப்ரொஃபைல் பார்க்கலாம், எந்த திசையில பார்க்கலாம், எந்த ஜாதகத்தோட எந்த ஜாதகம் இணைக்கிறதுன்னு தெரியல, சொந்தத்துல திருமணம் பண்ணலாமா அல்லது பிரத்தியில பண்ணலாமா அப்படிங்கிற நிறைய குழப்பங்கள்லாம் ஒரு சிலருக்கு இருக்கும். அந்த குழப்பங்கள் விருச்சிக ராசியில இருக்கிறவங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த டைம் பீரியடை நீங்க வந்து உங்களுடைய குழப்பத்தை தீர்க்கக்கூடிய ஒரு பீரியடா கூட எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த நேரங்களில் கண்டிப்பா அந்த குழப்பங்கள் தீர வைக்கிறதுக்கான ஒரு டைம் தான் இந்த புதனுடைய டைம். இதை கரெக்டாக யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல ஃபேமிலி விஷயங்கள்ல கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன சங்கடங்கள், பிரச்சனைகள் கூட வரும். அப்படிங்கிறதுனால மனம் விட்டு பேசி சில முக்கிய முடிவுகளை ஃபேமிலியிலிருந்து எடுங்க. தேவையில்லாத வீண் பிரச்சனைகளுக்கு ஆள் ஆயிக்க வேண்டாம். வீண் கோபங்களை அவாய்ட் பண்ணுங்க. நல்ல முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட்ல வச்சுக்கிட்டு அதே மாதிரி பாசிட்டிவாக வீட்டில் பேசுங்க. எதையுமே வந்து பர்சனலாக நீங்கள் ஒரே ஆளே எதா எதனாலும் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். அதே மாதிரி வீட்டுக்கு தெரியாமல் ஏதோ ஒரு கடனோ, வீட்டுக்கு தெரியாமல் ஏதோ ஒரு தவறுகள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த நேரங்களில் வீட்டில் போய் பேசுங்க. உங்களுடைய அந்த தந்தையிட்ட பேசுங்க, தாய்கிட்ட பேசுங்க, அல்லது மனைவிட்ட பேசுங்க, அல்லது கணவர்கிட்ட பேசுங்க. ஏதாவது இருந்தது அப்படின்னா பேசி அதை தீர்வு பண்றதுக்கான நல்ல நேரமாக கூட அதை எடுத்துக்கங்க. காதல் பண்ணிட்டு இருக்கிறவங்க, வீட்டில் அளவில் பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு சாதகமான சூழல்களை நீங்கள் இந்த காலகட்டங்களில் பார்க்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நரம்பு பிரச்சனைகள், சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து போகும். வயிறு உபாதைகள் பிரச்சனைகள் கூட வரலாம். அப்படின்னால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த மாதிரியான காலங்களில் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. கல்வி சம்பந்தப்பட்ட நிலைகளில் கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் ரொம்ப சப்போர்ட்டும் ஆதரவும் கட்டாயமாக பிறக்கும். கல்வி ரீதியான மிக முக்கிய முடிவுகள் இந்த காலகட்டங்கள் எடுப்பீங்க. எந்த காலேஜ் தேர்ந்தெடுக்கலாம், வெளிநாடு போகலாமா, வெளியூர் போகலாமா, இந்த மாதிரியான குழப்பங்கள் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல டிசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலம். இந்த நேரத்தை கண்டிப்பாக நல்ல முறையில் யூஸ் பண்ணிக்கிங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்க புதனுடைய பெயர்ச்சி எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை செய்து எந்த அளவுக்கான மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத. ஆனால் நிறைய பேருக்கு நிறைய கேள்வி எப்பவுமே இருக்கிறது தான். நான் ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கிறேங்க, ரொம்பவே என்னால் வந்து என்ன அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுமோ எல்லாமே ஹார்ட் ஒர்க் பண்ணுறேங்க.
எல்லாமே பண்ணியும் கூட எனக்கு வந்து வளர்ச்சிங்கிறது வரல அப்படிங்கிறது ஒரு சிலருடைய கேள்வியா இருக்கு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, சார் என்னால் எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கவே முடியல, ஏன்னா எனக்கு ஏதாவது ஒரு வகையில் எனக்கு தடை அதிகமாக வர்றதுனால என்னால் அடுத்தடுத்த வேலைகளை என்னால் செய்ய முடியல, அதே மாதிரி ஃபேமிலிக்குள்ள அடிக்கடி பெரிய சிக்கல்கள் நான் சந்திச்சுட்டே இருக்கேன், குடும்ப வாழ்க்கையில நிறைய சங்கடங்களை நான் சந்திக்கிறேங்க அப்படின்னு சொல்றவங்களே நம்ம பார்க்கிறோம். இப்பேற்பட்ட சூழல்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்கள், நவ கிரகங்கள், ஒன்பது கிரகங்கள் நம்ம சொல்றோம். இதுல ஒவ்வொரு கிரகங்களுடைய தன்மையை வேறுபாடு மாறுபட்டுட்டே இருக்கும். ஆனா உங்களுடைய பிறப்பு பலன் அப்படிங்கிறதுல என்ன மாதிரியான பலன்ல நீங்க பிறந்திருக்கிறீங்க, ஏதாவது கர்மாவுடைய சுவடு உங்க ஜாதகத்துல இருக்குதா இல்லையா, உங்களுடைய வாழ்க்கை தரம் எந்த அளவுக்கு உயர்நிலை அடையக்கூடிய வாய்ப்பா உங்க ஜாதகம் இயங்கிட்டு இருக்கு, எப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான யோகம் வருது, உங்க ஜாதகத்துல என்ன மாதிரியான பாசிட்டிவ் திங்கிங்ஸ் நிறைய இருக்கு, உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் திங்கிங்ஸ் எப்போ உங்களுக்கான பாசிட்டிவ்ல வந்து உங்க லைஃப்குள்ள வரப்போகுது, இப்படிங்கிற மிக தெளிவான விளக்கங்களை நம்ம சுய ஜாதகங்கள் செக் பண்றது மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நிறைய பேர் நிறைய இடங்களில் ஜாதகங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனா ஒரு சரியான ஒரு வழிகாட்டியோ சரியான வழிமுறையோ இல்லாம இன்னுமே தடுமாறிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அருகில் இன்னும் பெஸ்டான அஸ்ட்ராலஜர் கன்சிடர் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க நம்ம மூலியமா பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்முடைய ஆபீஸ் வந்து கோயம்புத்தூர்ல ராமநாதபுரம் ஜிம் ஆஸ்பத்திரிக்கு நியர்பை தான் நம்முடைய ஆபீஸ் இருக்கு. நேர்ல வர முடிஞ்சவங்க வாங்க, நேர்ல வர முடியாதவங்க ஃபோன் கன்சல்டிங்கிற ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்கு. நீங்க வந்து வாட்ஸ்அப்ல date of birth, time and birth place detail WhatsApp பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஜாதகத்தை ஃபிக்ஸ் பண்ணி டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்க ஜாதகத்தை மிக தெளிவா நீங்க நேர்ல வந்தா எப்படி பார்ப்போமோ அந்த மாதிரி ஜாதகத்தை பார்த்துக்கலாம். அதுக்கான வழிமுறைகள், அதுக்கான வாழ்க்கை தரத்துக்கான நல்ல ரெமெடி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற உங்களுக்கு ஐடியாலாம் நான் ஃபாலோ பண்ணி சொல்லி கொடுக்குறேன். அதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வரும். இதை பத்தி கவலைப்படாதீங்க. நல்ல நன்மைகள் உங்க லைஃப்ல வரப்போகுது. அதே மாதிரி இன்னும் நல்ல நல்ல வீடியோக்களை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.